தருமபுரி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்த ஜெயராமன் எனும் விவசாயி தீக்குளித்ததாக வரும் செய்தி அதிர்ச்சியளிக்கிறது. stalin ஆட்சியின் மீது மக்களுக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை என்பதற்கு இதுவும் ஒரு சாட்சி. மக்களின் எந்த புகாருக்கும் அரசு செவிசாய்ப்பதில்லை. It's in complete mute mode. பச்சை துண்டுடுத்தும் விவசாயியை தன் உயிரை விட துணிய வைத்த stalin அரசு தன்னுடைய கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. மேலும் ராணிப்பேட்டையில் எண்பது வயது மூதாட்டியை பத்தொன்பது வயது இளைஞன் பாலியல் தொல்லை அளித்து கொலை செய்ததாக செய்திகள் வருகின்றன. எண்பது வயது மூதாட்டிக்கு பாதுகாப்பு இல்லை என்பது எவ்வளவு வெட்கக்கேடான நிலை. ஒரு முதல்வராக இந்த செய்தியெல்லாம் திரு stalin ஐ ஏன் உறுத்தவில்லை? குற்றவாளிகளுக்கு பயமில்லை, அரசு இயந்திரத்தின் மீது கடிவாளம் இல்லை. மொத்தத்தில் இந்த stalin ஆட்சியை தேர்ந்தெடுத்தது தவறுதான் என்று tamil nadu மக்கள் நாள்தோறும் வருத்தமே பாடுகிறார்கள். விவசாயி ஜெயராமன் உயிரை காக்க வேண்டும், அவருக்கு நிவாரணம் வழங்கி அவரின் குறையை தீர்த்து வைக்க வேண்டும் எனவும், ராணிப்பேட்டை மூதாட்டியை பாலியல் தொல்லை அளித்து கொலை செய்த வழக்கில் தொடர்புள்ளோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கவும் stalin மாடல் திமுக அரசை வலியுறுத்தும் அதிமுக.